Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஶ்ரீ கௌமாரம் நிகழ்வில் சுவாமிமலை நவரத்தின மாலையில் ஐந்தாவது பாடலான முருகப்பெருமான் புஷ்பராக பூரணமாய் திகழ்வதை கொண்டாடுவோம். முதலில் நாம் பாடலை அனுபவிப்போம். நெஞ்சினில் கவலையும் சஞ்சல கிளேசமும் நீ என்ன அறியாததோ, நீரினில் தன்மை போல் உயிரினுக்கு உயிராகி நிறைகின்ற பரிபூரணா, தஞ்சம் புகுந்தவன் கொத்தடிமை என்று என்னை தற்காக்க வேணுமல்லால் தள்ளிவிடல் நீதியோ, சமயம் இது அல்லவோ? சரணம் புகுந்த பின்னர் அஞ்சல் என ஆதரவு செய்வது போல் செய்து ஒன்னலார் இடம் விடுக்கலாமோ? ஐயனே, உனது திருவிளையாடலோ, உன் அடைக்கலம் அடைக்கலம் காண். மஞ்சு ஓதிமத் தேவ குஞ்சரி மனோகரா, வள்ளிநாயகத் தெய்வமே, வண்ணமயில் வாகனா, பொன்னேரகப் பதியில் வளர் சுவாமிநாத குருவே என்பதாக இப்பாடல் அமைகிறது. நான்காவது பாடலில் குழந்தை வடிவேலனை பல பெயரிட்டு அழைத்து விருப்பங்களை நிறைவேற்றிட விண்ணப்பித்தார். இப்பாடலில் தேவியர் இருவருடன் விளங்கும் முருகனை அழைக்கிறார். பெண்களின் கூந்தலுக்கு மேகத்தை உவமையாக கூறுவது மரபு. சீதா பிராட்டியின் கட்டிய கூந்தல் இருண்டு அடர்ந்த மேகம் போல் இருந்தது. அதனை அவிழ்த்து விட்டால் மழை போல் தோன்றியது. மஞ்சொக்கும் அழக ஓதி மழை ஒக்கும் வடித்த கூந்தல் என்று சீதையின் கூந்தல் அழகை சூர்பனகை ராவணனிடம் வர்ணிப்பதாக கம்பர் கூறுகிறார். இங்கு தெய்வ யானையின் கூந்தலை மஞ்சு ஓதிமம் என்றார். மஞ்சு என்றால் மேகம், ஓதிமம் என்றால் கூந்தல். குழந்தை வடிவேலனான என்னிடம் ஞானசக்தி மட்டுமே உண்டு என்று கூறி அடியேனை கைவிடலாகாது. ஏனெனில் நீ மஞ்சு ஓதிமத் தேவ குஞ்சரியின் மனத்துக்கு இனியான், அதாவது மனோகரன். அத்துடன் வள்ளிநாயகனும் நீயே. இச்சை, கிரியை, ஞானம் ஆகிய மூன்று சக்திகளும் உன்னிடம் உள்ளன. எனவே நீ விருப்பப்படி செயல்பட இயலும். ஞான சக்திதரனாகிய உன்னால் எனது மனக்கலக்கங்களையும் கவலைகளையும் நன்கு அறிய இயலும். சுவாமிநாதா, எனது கவலைகளையும் உள் உணர்வுகளையும் நீ நன்றாக அறிவாய். ஏனெனில் நீயே எங்கும் இயற்கையாக நிறைந்து நிற்கிறாய்.
பாலில் படுநெய் போல் மறைய நின்றுளான் என்பார் அப்பர் பெருமான். நீரில் குளிர்ச்சித்தன்மை இயல்பாகவே அமைந்துள்ளது. மழை நீர், நிலத்தடி நீர், கடல் நீர், அருவி நீர், ஆற்று நீர், ஊற்று நீர், ஊருணி நீர், கிணற்று நீர் ஆகிய அனைத்தும் இயற்கையில் குளிர்ந்ததாகத்தான் உள்ளன. நீரின் இயற்கை குளிர்ச்சி. உனது இயற்கை உயிர்களின் உள்ளும் புறமும் நீக்கமற நிறைந்திருத்தல் என்கிறார். பூரணம் என்றால் முழுமை அல்லது நிறைவு என்று பொருள். எங்குமாய் யாவுமாய் நிறைந்தது பரிபூரணம். எடுக்க எடுக்க குறையாமல் இருப்பது பரிபூரணம். இதனை மாணிக்க வாசகர் குறைவிலா நிறைவே என்ற சொற்றொடரால் குறிப்பிடுகிறார். யாதுமாகி நின்றாய் காளி, எங்கும் நீ நிறைந்தாய் என்று பாரதியார் பாடினார். ஓர் ஆசிரியர் பெற்ற ஞானம் அனைத்தையும் ஆயிரக்கணக்கான மாணவர்கள் பெற்ற பின்பும் அது குறைவுபடாது. ஒரு விளக்கு ஆயிரம் விளக்குகளை ஏற்றும், ஆனால் அதன் ஒளி குறையாது. அதுபோல் இறைத்தன்மையும் எடுக்க எடுக்க குறையாத பரிபூரணமாய் நிற்கும். இங்குள்ளது முழுமை, அங்குள்ளது முழுமை. முழுமையிலிருந்து முழுமை தோன்றியுள்ளது. முழுமையிலிருந்து முழுமையை எடுத்த பின்பும் எஞ்சி நிற்பது முழுமை என்கிறது உபநிடதம். இக்கருத்துக்கள் அனைத்தையும் உள்ளடக்கி சுவாமிமலை நவரத்தின மாலை நீரின் தன்மை போல் உயிரினுக்கு உயிராய் நிறைகின்ற பரிபூரணா என்றது. தர்மை ஆதீனம் பத்தாவது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ சிவஞான தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் தட்சிணாமூர்த்தி திருவருட்பா என்ற அரிய தோத்திரத்தை இயற்றியுள்ளார். பத்து பாடல்களை கொண்ட அந்த நூலின் சாயல் சுவாமிமலை நவரத்தின மாலையில் ஆங்காங்கே தெரிகிறது. உயிரினுக்கு உயிராக நிறைகின்ற பரிபூரணா என்ற நவரத்தின மாலையின் கருத்து தட்சிணாமூர்த்தி திருவருட்பாவில் ஒன்றாகி ஆனந்த உருவாகி என் உயிர்க்கு உயிரான பரமசிவமே என்ற இடத்தில் ஒலிக்கிறது. என் உயிர்க்கு உயிராம் இறைவன் காக்க என்று கந்தசஷ்டி கவசம் உரைக்கிறது. அனைத்துமாய் நிறைந்தவன் என்ற பொருளில் திருமாலை விஸ்வம் என்கிறது விஷ்ணு சகஸ்ரநாமம். எங்கும் பரந்துளான் என்கிறது திவ்ய பிரபந்தம். பார்க்கும் இடமெங்கும் நீக்கமற நிறைந்த பரிபூரண ஆனந்தமே என்று அழைக்கிறார் தாயுமானவர்.
எங்கும் பாய்ந்து நிறைந்த சரயு நதியின் வெள்ளம் ஓதிய உடம்புதோறும் உயிரென உலாவியது என கம்பர் ஆற்றுப்படலத்தில் அழகுபட வர்ணிக்கிறார். முருகா, நான் உன் கொத்தடிமை என்று கூறி அடைக்கலம் புகுந்து விட்டேன். என்னை காக்க வேண்டியது உன் கடமை. உள்ளும் புறமுமாய் நிற்கும் உன் பரிபூரண தன்மையை நிலைநாட்டிக் கொள்ள நீ என்னை காத்தே ஆக வேண்டும். தஞ்சம் புகுந்தவன் கொத்தடிமை என்ற எண்ணத்திற்காகவேனும் தள்ளிவிடல் நீதியோ என்ற பகுதியில் இதனை கூறுகிறார். அடியவரை காப்பது இறைவன் தன்னுடைய பெருமையை காத்து கொள்ளும் செயலாகும். ஆதலால் தற்காக்க வேணும் என்கிறார். தற்காத்து தற்கொண்டான் பேணி என்ற திருக்குறளின் சொல்லாட்சியை நாம் இங்கே காண்கிறோம். அடுத்து வந்த என்னை தள்ளலாகாது என்று கோபாலகிருஷ்ண பாரதியார் கூத்த பெருமானிடம் கூறுதல் இங்கு ஒப்பு நோக்கத்தக்கது. சுவாமிநாதன் திருவருள் செய்ய இதுவே நல்ல சமயம் என குறிப்பிடும் ஆசிரியர் சரணம் புகுந்த பின்னர் தன்னை ஒன்னலாரிடம் விடுதல் தகாது என்கிறார். சுவாமிநாதா, இதுவும் உன் திருவிளையாடலா என வினவி மீண்டும் அடைக்கலம் அடைக்கலம் என்று இருமுறை கூறி உறுதிப்படுத்துகிறார். ஒன்னலார் என்றால் பகைவர் என்று பொருள். அடியவர் எவரையும் பகையெனக் கருதார். எனவே புறப்பகைவர்களை விட ஐம்புலன்களாகிய உட்பகைகளையே கருத்திற்கொண்டு கூறியிருக்க வேண்டும். ஐயனே, இவ்வாறு பகைவர்களிடம் விடுவதும் உனது திருவிளையாடலா? நீ ஏர்மையில் ஏறி விளையாடுபவன். மாங்கனிக்காகச் சினந்து மலை மீது ஆண்டியாக நின்றது போன்ற திருவிளையாடல்களை உனது பெற்றோரிடத்தும் தேவர்களிடத்தும் வைத்துக்கொள். அவர்களுக்கு அவற்றை எதிர்கொள்ளும் வல்லமை இருக்கலாம். நானோ சிறு மானுடன், அதுவும் உன்னை சரணடைந்த அடியவன். ஆகவே நீ என்னை கைவிடாது காத்தல் வேண்டும் என்பது தோன்ற விண்ணப்பிக்கிறார். தஞ்சமென்று அடியார் தழைத்திட அருள் செய் என்று கந்தசஷ்டி கவசத்தில் தேவராய சுவாமிகள் வேண்டுவது போல் வேண்டி இப்பாடலை நிறைவு செய்கிறார். இப்பாடலில் உபனிஷத் சாரம் என்று போற்றத்தக்க கருத்து அமைந்துள்ளது. கவலையும் பகையும் நீங்குதல் இப்பாடலின் பாராயண பலனாக அமைகிறது. நாளைய நிகழ்வில் சுவாமிமலை நவரத்தின மாலை ஆறாவது பாடலில் வைடூரிய பேரொளியை ரசிப்போம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் புஷ்பராக பூரணனை செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம்.
Deivam Nee Endru Unar YouTube சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.